இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் திருப்பாடல்கள் 37ஆம் அதிகாரம் 8ஆம் திருவசனம். வெஞ்சினம் கொள்ளாதே, வெகுண்டெழுவதை விட்டுவிடு, எரிச்சல் அடையாதே, அதனால் தீமைதான் விளையும். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். உங்கள் மனதில் அமைதி நிலவுகின்றதா? இல்லை, அமைதிக்கு பதிலாக சினமும் எரிச்சலும் இருக்கின்றதா? யார் மீதோ ஒரு கோபம், அவர்களை பார்த்தாலே எரிச்சல் வருகின்றது, அவர்கள் ஏதாவது பேசினாலே கடுப்பாக இருக்கின்றது என்ற நிலையில் இருக்கின்றீர்களா? உங்கள் வீட்டில் நடக்கும் சில வாக்குவாதங்கள், பேச்சுக்கள், வேலை செய்யும் இடத்தில் நடக்கின்ற சில நியாயமில்லாத காரியங்கள் உங்களை கோபம் கொள்ள செய்கின்றதா? உங்களிடம்தான் இன்று நம் ஆண்டவர் இன்றைய இறைவார்த்தையின் மூலம் பேசுகின்றார். வெஞ்சினம் கொள்ளாதே, வெகுண்டெழுவதை விட்டுவிடு, எரிச்சல் அடையாதே, அதனால் தீமைதான் விளையும். மூன்று காரியங்களை உங்களை விட்டு விடும்படி வலியுறுத்துகின்றார் நம் இயேசு. அவை எவை என்றால் சினம், வெகுண்டு எழுவது, எரிச்சல் அடைவது. ஏனெனில் இவை மூன்றையும் நீங்கள் செய்வதால் உங்களுக்குத்தான் தீமை விளையும், பொல்லாப்புதான் உண்டாகும் என்று கூறுகின்றார். அது சத்தியமான உண்மை. கொஞ்சம் சிந்தித்து பாருங்களேன். ஏதோ ஒரு விஷயம் குடும்பத்திலோ அல்லது வேலை செய்யும் இடத்திலோ நடந்திருக்கும். அந்த காரியத்தில் உங்கள் பக்கம்தான் நியாயமும் இருக்கும். ஆனால் நீங்கள் கோபம் கொண்டு பொங்கி எழுந்து எரிச்சலாய் பேசியிருப்பீர்கள். அப்படி பேசும்போது கோபத்தில் ஒரு வார்த்தையை விட்டு விடுவீர்கள். உடனே மறுபக்கத்தில் இருப்பவர்கள் நீங்கள் சொன்ன அந்த ஒரு வார்த்தையை மட்டும் பிடித்துக் கொள்வார்கள். என்னை பார்த்து இந்த வார்த்தையை சொல்லிவிட்டார்கள் என்று கம்ப்ளைண்ட் பண்ணுவார்கள். அந்த சமயத்தில் உங்கள் பக்கமே நியாயம் இருந்தாலும் நீங்கள் கோபமாய் பேசிய அந்த வார்த்தையால் அந்த நியாயமெல்லாம் மறைந்து போகும். அதனால் உங்களுக்குத்தான் இழப்பு, கெட்ட பெயர்.
தீமை, திமிர் பிடித்தவர் என்ற பட்டம் எல்லாம் வந்து சேரும். இதைத்தான் ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார். சினம் கொள்ளாதே, வெகுண்டெழுந்து ஆத்திரத்தில் பேசாதே, ஏனெனில் ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு என்பது நமக்கு தெரியும். எனவே இப்படியான நிலைமை உங்கள் வாழ்க்கையில் வரும்போது கொஞ்சம் பொறுமையை கையாளுங்கள். நிதானமாய் பேசுங்கள். உங்கள் தரப்பு நியாயத்தை எடுத்து கூறுங்கள். கட்டாயம் நல்ல முடிவு வரும். ஜெபிக்கலாமா? இயேசுவே, கோபம் என்ற குணத்தை எங்களிடமிருந்து விலக்கும். எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் வெகுண்டெழுந்து பேசாமல் பொறுமையுடன் கையாள ஞானத்தை தாரும். யார் மீதும் எரிச்சல் கொள்ளாமல் சமாதானமாய் வாழ கிருபை தாரும் இயேசுவே. இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.